ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகாபெரிவா தொகுதிகள் தமிழிலும் மகாபெரிவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரிவா மகிமை அனுபவத்துல ஆந்திர மாநிலத்துல ஒரு குக்கிராமத்துல பெரியவா யாத்திரை போயிட்டு இருக்கார், நடந்து போயிட்டு இருக்கார். அவர் கைரிக்ஷால வச்சிருந்த ஒரு நெல் பொறி மூட்டையை யாரோ எடுத்துன்னு போயிட்டான். அவன் திருடின்னு போயிட்டான்னு பாலமாமாவும் குமரேசன் மாமாவும் மற்ற தொண்டர்களும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மகாபெரிவா இதுல என்ன இருக்கு, யாரோ பசியோட இருக்கா எடுத்துட்டு போயிட்டான் அப்படின்னு பெரியவா சாப்டர் க்ளோஸ் பண்ற. என்னடா அது, அடுத்து பிட்சைக்கு நம்ம என்ன பண்ணுவோம், நமக்கு இருக்கிற ஒரே பொருள் இந்த நெல் பொறி தானே, இந்த கிராமத்துல ஏது இது கிடைக்கும், பெரியவா யோசிக்கல. ஒரு மகானுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். நாம நம்ம கிட்ட இருக்கிற பொருளை இழக்க மாட்டோம், என்னைக்குமே இழக்க விரும்ப மாட்டோம். மற்றவனது பொருளும் நமக்கு கிடைக்குமா அப்படின்னு பாக்கிறவா தான் நம்மளாம் மனுஷாள். நம்ம பொருள் மட்டும் இல்லை, அடுத்தவன்ட்ட இருக்கிறதும் நம்ம கிட்ட வந்தா அப்படி இருக்கும் அப்படிதான் நம்ம யோசிக்கிறோம். ஆனா மகான் தனக்கான பொருளும் மற்றவர்களுக்கு போனால் என்ன, ஒரு பசியோடு இருக்கவன் சாப்பிட்டோமே அப்படின்னு பெரியவா ஜஸ்ட் லைக் பேசுறான். ஆனா இவளுக்கு தான் கவலை, என்னடா பிட்சை எடுத்து ஆகணுமே, பெரியவாளுக்கு எப்படி கிடைக்கும் கவலைப்படுற. பாலு மாமா சொல்றாளா, இப்படி எல்லாம் எதான ஆகும்னு தெரிஞ்சுதான் கொஞ்சம் நெல் பொரிய தனியா ஒரு டப்பாவில் வச்சிருக்கேன், நான் உள்ள ஒரு இடத்துல வச்சிருக்கேன், யாத்திரையில கேம்ப் போற இடத்துல ஒரு இடத்துல ஒரு மூட்டையில வச்சிருக்கேன், கொஞ்சம் நான் வச்சிருக்கேன் அப்படிங்கிற. இந்த தொண்டர்களுக்கு சில பேருக்கு அப்பதான் மூச்சு வருது. குமரேசன் மாமா, அப்பா நல்ல வேலைப்பா, நல்ல காரியம் பண்ண அப்படிங்கிற. அவருக்கு என்ன எத்தனை தான் அவ்வளவுதான். ஒரு சுவாமிக்கு நைவேத்தியம்ங்கிறது என்ன, சுவாமிக்கு நைவேத்தியம் நம்ம ஒரு ஒரு 1.5 படி சக்கரை பொங்கல் பண்ணியிருப்போம், அதில் ஒரு கரண்டை உறுதி வச்சு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுவோம். இந்த 1.5 படி சக்கரை பொங்கல் யாருக்கு, நமக்கு தான். ஒரு 40-50 வடை பண்ணியிருப்போம், 4 வடை உந்து வைப்போம், மிச்ச வடை எல்லாம் நமக்கு தான். சுவாமிக்குங்கிறது அவளுக்கெல்லாம் பசி கிடையாது, மகாபெரியவாளுக்கெல்லாம் பசி கிடையாது, தூக்கம் அதெல்லாம் அவளுக்கெல்லாம் எந்த எதுவுமே கிடையாது. நமக்கு தான் எல்லாமே. டைம் ஆயிடுத்தா சாப்பிடணும், டைம் ஆயிடுத்தா படுக்கணும், டைம் ஆயிடுச்சா டிவி பார்க்கணும், டைம் ஆயிடுச்சா நம்ம தான் எல்லாமே, எல்லாத்துக்கும் நம்ம பழகிட்டோம். நம்ம அவளுக்கு ஒண்ணுமே கிடையாது, சாப்பாடுங்கிறது இவ்வளவுதான். அந்த ஒரு டப்பா பொரி போறோம், நெல்லு பொரி, அது ஓடும், ஒரு 3 நாளைக்கு ஓடும் அப்படிங்கிறார் பாலுமாமா. ஸோ அந்த தொண்டர்களுக்கு குமரேசன் மாமாக்கெல்லாம் கொஞ்சம் கவலைப்படுது, நல்ல வேலை ஏதோ ஒரு டப்பால இருக்கு அப்படின்னு. அடுத்து ஒரு 3 நாள் அதுலேருந்து பெரியவாளுக்கு பிச்சை போச்சு. அந்த பொரி பிச்சை கொஞ்சம் கொஞ்சம் போச்சு, 3 நாள் போச்சு. 4வது நாள் டப்பா காலி. பாலு மாமா ரிசர்வ்ல பெண்டிங்ல வச்சிருந்த அந்த பொரி நெல் பொரி டப்பா காலி ஆயிடுது. ஃபுல்லா பெரிய பிச்சைக்கு போயிடுது. பெரியவளுக்கு கவலை இல்லை, இன்னைக்கு பிச்சை நமக்கு எப்படா வரும், பெரியவாள்லாம் கவலை இல்லை, அவருக்கு பரமேஸ்வரன் கொடுப்பான் எப்படியான்னு. அவர் அதெல்லாம் நினைச்சு கவலைப்பட மாட்டார். இங்கே பாலு மாமா குமரேசன் மாமாவுக்கு கவலை ஆரம்பிச்சு கொடுத்து, என்னடா டப்பா 3 நாள் காலி ஆயிடுத்து, நம்ம இங்கே எங்க பொரிய வாங்க முடியும், இங்க யார்கிட்ட பொறி இருக்கும், இந்த பொரியை இங்கெல்லாம் வரலாம் தயார் பண்ண மாட்டாளே, இவளுக்கெல்லாம் பழக்கம் இல்லையே, பொரியை எப்படி வரவழைக்கிறது, நாம இருக்கிறது ஒரு சாதாரணமான கிராமம், ஒரு பெரிய சிட்டின்னு வச்சுக்கோ, சப்போஸ் ஒரு விஜயவாடால இருக்கா, ஹைதராபாத்ல இருக்கா அப்படின்னா கைகறி மண்டபம் நிறைய பேர் இருப்பா. அவகிட்ட ஒரு தகவல் சொல்லியாச்சுன்னா அவ எப்படியானு கொண்டு வந்து சேர்த்துருவா. அங்கெல்லாம் ஈஸியா அந்த பொருளை நம்ம வாங்கிக்க முடியும். ஆனா இங்க இருக்கிறது கிராமம். இந்த கிராமத்துல இதை வந்து நம்ம தயார் பண்ண முடியாது, எங்கேயும் தயார் பண்ண முடியாது, வாங்க முடியாது. இதுக்கான சோர்ஸ் இங்க கம்மி. இங்க எல்லாம் கவலையோடு இருக்க, என்னடா பண்றதுன்னு சொல்லிட்டு. அப்ப குமரேசன் மாமா வெளியில வர, இறங்கி ரோட்ல வர, அந்த மெயின் ரோடு அந்த அந்த சாலைக்கு வந்து ஏதான வழி கிடைக்குமா, எங்கேயானு இருக்குமா அப்படின்னு பாக்கிறதுக்காக அப்படியே வெளியில வர. வெளியில வந்துட்டு இருக்கிற போது எய்தாப்புல ஒரு ஆசாமி வர, தலையில ஒரு ஏதோ சுமையை வச்சுட்டு ஒரு கையில ஒரு பை வச்சுட்டு ஆசாமி ஒருத்தர் வர. பார்த்தா அவர் குமரேசன் மாமா கிட்ட வந்துட்டு, இங்க மகாபலி எங்க எங்கேயோ கேம்ப் இருக்காரமே, எங்க இருக்கார் அப்படின்னு கேட்கிறார். குமரேசன் மாமா சொல்றா, நாங்க தான் அங்கிருந்தா வரேன், பெரியவா இங்க பக்கத்துல தான் இருக்கார், வாங்க போலாம். பொறி தரதை விட்டுட்டார், பொறி எங்கேயாரும் கிடைக்குமான்னு பார்க்க வந்திருக்கார். இவரை பார்த்தோன்னே வாங்க போகலாம் அப்படின்ட்டு அவரை கூப்பிட்டு போறார். போறப்ப அந்த அன்பர் சொல்றார், அவரே சொல்றார், மகாபெரியவா தரிசனத்துக்காக வந்தேன், என் தலையில இருப்பதில் நெல்லு பொறி ஒரு மூட்டை பெரியவாளுக்கு சமர்ப்பிக்கணும்னு வந்திருக்கு அப்படிங்கிற. குமரேஸ்வர மாமாவுக்கு தூக்கி வாரி போடுறது. இந்த நெல்லு பொறி இங்க கிடைக்குமான்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கோமே, கவலைப்பட்டு இருக்கோமே, என்னடானா இவர் ஒரு மூட்டையை கொண்டு வராரே அப்படின்னு அவர்கிட்ட கையெடுத்து கும்பிட்டு, நீங்க எப்படி கொண்டு வரல இதை அப்படின்னு அவர்கிட்ட ஏதோ கேட்கிறார்.
பெரியவா தரிசனத்துக்காக இந்த நெல்பொரி மூட்டையும் இந்த பழங்களும் நான் கொண்டு வந்துட்டு இருக்கேன். இது எப்படி அப்படின்னா, ஒரு 3 நாள் முன்னாடி மகா பெரியவா என்னோட கனவுல வந்தார். கனவுல வந்து நான் இந்த ஊர் பக்கமா இருக்கேன், எனக்கு ஒரு நெல் பொறி கொஞ்சம் ஒரு மூட்டையில கொண்டு வா அப்படின்னு கனவுல பெரியவா ஒரு உத்தரவு கொடுத்தார். அதன் பிறகு இந்த பொரியை நான் தயார் பண்ணி ஆச்சார சுத்தமா எப்படி தயார் பண்ணணுமோ தயார் பண்ணி அந்த மகானுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக நான் தூக்கிட்டு வந்துட்டு இருக்கேன். கச்சம் கட்டிட்டு இருக்கார், நெத்தியில விபூதி போட்டு இருக்கார், ஆச்சார சுத்தமாக காணப்படுகிறார். அவர் மகாபெரிவாளுக்கு நெல் பொறி மூட்டை கொண்டு வந்துட்டு இருக்கார். எந்த சுத்தத்தோடு இவர்கள் நெல் பொரியை எதிர்பார்த்தார்களோ அதே சுத்தத்தோடு மகாபெரிவா ஒருத்தரோட கனவுல போய் சொல்லி அவர் பொறி மூட்டையை கொண்டு வர. குமரேசன் மாமா இருந்த இடத்திலிருந்து மகாபெரிவா இருக்கிற தசையை நோக்கி, சர்வேஸ்வரா பரமேஸ்வரா என்னே உனது கருணை, எப்படியான இன்னைக்கு பிக்ஷை உங்களுக்கு கிடைக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிட்டே இருந்தேன். பொறி கிடைக்கணும் பொறி கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்தேன். எங்கேயாவது கிடைக்குமான்னு பாக்குறதுக்காக நான் வெளியில வந்தேன். பருவ இத்தாமல ஒரு ஆசாமி வந்து நீங்க 3 நாள் முன்னாடி கனவுல வந்து சொன்னேன்னு கொண்டு வராரே அப்படின்னு கண் கலங்கினார். எப்படி இருக்கு பாருங்க, யாரோ ஒருத்தர் மூலியமா வாங்கிக்கிறார், பெரியவ வாங்கிக்கிறார். அதான் அந்த மகானது கருணை. அடுத்த நிகழ்வில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.